தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
AIADMK முன்னாள் எம்எல்ஏ சைதை துரைசாமியின் மகன் Vetri நண்பர்களுடன் ஹிமாச்சல பிரதேசம் சென்றுள்ளார். அங்கு காசாங்நாலா பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கார் அருகே இருந்த சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்துள்ளது. இதில் ஓட்டுநர் இறந்தார். வெற்றியின் நண்பர் திருப்பூரை சேர்ந்த கோபிநாத் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். இதில் Vetri மாயமானதாக கூறப்படுகிறது. அவரை தேடும் பணி நடந்து வருகிறது.